அப்பன் என்ன சொல்றான்? படைப்பு கடவுள் நான் தான் பெரியது. மகன் என்ன சொல்றான்? காக்கும் கடவுள் நான் தான் பெரியது. அப்ப காக்கிறது பெருசா படைக்கிறது பெருசானா காக்கிறது தான் பெருசு. 2025 அழியும், அப்படி ஆகும் இப்படி ஆகும், இதை சொல்வதல்ல பெருசு. அழியும் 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 சொல்வதல்ல பெருசு. இந்த அழிவிலிருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு ஒரு வழியை யாராட்டும் சொல்லியிருக்காங்களா? கிடையாது. நான் 2018ல இருந்து 19, 20, 21, 22 சொல்லி சொல்லி எனக்கு மறுத்து போச்சு. இந்த சமூக வலைத்தளம் மூலமா எல்லா ஊடகங்களும் இந்த ஜாதகம் பார்க்கிறவ, ஜோசியர், கணிப்பர், அப்படி இப்படி எல்லாருமே அழிவை குறித்து தான் பேசுறாங்க. கடல் வழியா பெரிய ஒரு பேராபத்து வருது, அதுல இருந்து காக்கணும்னா திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க. அப்ப அந்த கடல் வழியா வர்ற சுழற்சி, அந்த கடல் வழியா வர்ற சுழற்சி அப்படியே அமர்ந்து. இதுதான் இதோட பொருள். இது உங்க உலக விஞ்ஞானிகளுக்கு யாருக்கும் தெரியாது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை, கடல் பெருங்கருணை. இனி வரக்கூடிய புயல் என்ன கேட்டீங்கன்னா 169 பேர் வைப்போம்னு உலக நாடு எல்லாம் தீர்மானம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த புயல் எல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, சந்திராயன் 2 ராக்கெட் தென் துருவத்தில் இறக்கிட்டோம். தென் துருவத்தில் இறக்கிட்டோம்னா நிலாவில் இறக்கல, கடலுக்குள்ள இறக்கி இருக்கிறாங்க. திருவண்ணாமலையில 1000 பேர் இருக்கிறாங்க. ஆனா அதுல சிலவங்க பேசுறதுதான் உலக மக்கள் பூரா கேட்கறாங்க, வைக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. உண்மையா வந்து உரைக்க சொல்லணும், உண்மையா உரைக்க சொல்லணும். இந்த உண்மை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு வர்ற ஆபத்தை எப்ப ஆபத்து வரப்போது அதுக்குள்ள வழிமுறை இதுதான். இந்த வழிமுறை நம்ம செஞ்சோம்னா எந்த ஆபத்தும் வராது இப்படி சொல்றதுதான் விஷயமே. 2020ல அந்த உலகமே முடங்கிச்சிங்கும் போது திருச்செந்தூர் ராஜகோபுர வாசல் திறங்கியா திறங்கன்னு சொன்னா கேட்கல. ஆனா எல்லா ஆலயத்தை பூட்டி மக்கள் யாரும் வர வேண்டாம் அப்படிங்கும் போது மக்களுக்கு எல்லாம் அந்த கொரோனாங்கிற வைரஸ் மேலதான் நம்பிக்கை இருந்தது. இது முடிஞ்சது. 2023ல இதே சமூக வலைத்தளம் மூலமா எப்ப இந்த மாதிரி பெரிய ஆபத்து வருது, திருச்செந்தூர் ராஜகோபுரத்தை திறங்க, அது அரசாங்கம் முடிவு எடுக்கணும். அரசாங்கம் முடிவு எடுக்கணும். அப்ப அரசாங்கம் முடிவு எடுக்கணும்னா ஆலயத்தை பூரா பூட்டி மக்கள் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லுது அரசாங்கம். அப்ப ஆலயத்தை திறங்கன்னு யாரு சொன்னா? அழியும் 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 அழியும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அழிவுல இருந்து மக்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுதான் விஷயமே. ஆனா அது யாரும் கேட்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, 13 நாடு 169 புயல். 13 நாடு 169 புயல். அதாவது இரண்டாம் உலக போர்ல புயலுக்கு பேர் எல்லா பெண்களோட பேர் வச்சாங்க. அதற்கு அப்புறம் எல்லா ஆபத்தான புயலுக்கு பூரா பெண்களோட பேர் வைக்கல, ஆணுங்களோட பேரை வைக்கலாம்னு சொல்லி மறுபடியும் ஆண்களோட பேர் வச்சாங்க. ஆனா இனி வரக்கூடியது எல்லாமே பெண்களோட பேர் தான். சக்தி புயல், சக்தி புயல். ஆனா இந்த சக்தி யாருன்னு கேட்டீங்கன்னா ராவணோட துணைவியார் தான் சக்தி. ராவணனோட துணைவியாருக்கு பேரு சக்தி.
உத்தமி, உத்தமி சக்தி இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப இனி வரக்கூடிய பேராபத்திலிருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்து வச்சா கடல் வழியா வர்ற புயல் அழியும் அப்படி இப்படின்னு இந்த சமூக வலைத்தளம் மூலமா சொல்றவங்க அனைவருக்கும் ஒரு பாடம். எந்த புயலும் வராது. திருச்செந்தூர் ராஜகோபுரம் ஃபுல் டைம் திறந்து வைங்க, அடைக்கிற நேரத்தில் அடைச்சிக்கிடுங்க, மறுநாள் காலையில் திறந்து வைங்க, எந்த சுழற்சியும் கடல்ல ஏற்படாது. இதுதான் இதோட ரகசியம். அதாவது இதுதான் இதோட பொருள். இதை யாருமே ஏத்துக்கிட மாட்டாங்க. வேண்டாம், திறக்காம மீளதுக்கு வழியே கிடையாது. இனி வரக்கூடிய புயல் என்ன கேட்டீங்கன்னா 169 பேர் வைப்போம்னு உலக நாடு எல்லாம் தீர்மானம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த புயல் எல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, சந்திராயன் 2 ராக்கெட்டு தென் துருவத்தில் இறக்கிட்டோம். தென் துருவத்தில் இறக்கிட்டோம்னா நிலாவில் இறக்கல, கடலுக்குள்ள இறக்கி இருக்கிறாங்க. கடல் அல்லாம இந்த அண்ட சராசரி எதுவும் பெரிது கிடையாது. ஆகாயத்தில் என்னன்னா ஆகாயம் வெறும் வெட்ட வெளி. சந்திரன்ல யாரும் கால் வைக்க முடியாது, கால் பதிக்க முடியாது, எந்த ஏவுகணையும் கொண்டு இறக்க முடியாது. எல்லாம் கடல் தான். கடலுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த மக்களை வந்து அச்சுறுத்தி அரசியல். இதுதான் நாட்டுல, உலக நாட்டுல நடந்துகிட்டு இருக்குது. கடல் வழியா தான். பசிபிக் கடல், அந்த கடல், இந்த கடல் சொல்லுவாங்கன்னா உலகத்துல வந்து வெளிச்சம் இருட்டு, வெளிச்சம் இருட்டு உருவாகிறது எங்கன்னா சமுத்திரத்துல இருந்துதான். அப்போ இனி வரக்கூடிய காலத்துல சமூக ஊடகங்கள்ல இருந்து எல்லாரும் எல்லாம் கேட்கலாம் வைக்கலாம், அதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது. இனி ஒரு பேராபத்து வருதுன்னு சொன்னா திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்தா, போன வருஷம் மெட்ராஸ்ல வெள்ளம் வந்து முக்கிட்டு பாபநாசம், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் கம்ப்ளீட் வெள்ளத்துல முங்கிட்டு திருச்செந்தூருக்குள்ளே கோயிலுக்குள்ளே தண்ணி வந்துட்டுன்னு சொல்லும் போது அந்த ராஜகோபுரத்தை வாசலை திறந்து அந்த சுழற்சி சுழற்சி அப்படியே அமைங்கிரும். இனி அந்த புயல் வருது இந்த புயல் வருதுன்னா இனி வரக்கூடிய புயலுக்கு பேரு இலங்கையில் உள்ள ராவணோட மனைவி, ராவணோட துணைவியார் பேர் என்ன? அந்த துணைவியார் பேர்ல தான் நம்ம வரக்கூடிய புயல். அது பேரழிவு உண்டாகும்னா இதுல மக்களை காப்பாற்றக்கூடிய வழி என்னன்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறக்கணும். இமயமலை வந்து அப்படியே அழிச்சிரும் அப்படின்னு அதுல சிலவங்க கேட்டாங்க, சாமி இமயமலையில அழியவே இல்லையே அப்படின்னாங்க. முதல்ல இமயமலை என்பது யாரு, எங்க இருக்கு இமயமலைன்னா, நீ சொல்ற வடநாட்டுல கிடையாது இமயமலை, இந்த தென்னாட்டுல பொதிகை மலை. இந்த பொதிகை மலைக்கு பேரு இமயமலை. அகஸ்தியருக்கு மணக்கோல காட்சி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? முதல்ல அகஸ்தியர்னா யாருன்னு தெரியணும். ஆத்மா என்பது அகஸ்தியர், லோக மாதா, லோக முத்ரா அப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப அகஸ்தியர் வந்து பொதிகை மலை.
ஆனா வடநாட்டுக்குள்ளேயே இருக்கு, காசியில இருக்கு பிந்து மலை, பிந்து மலைன்னு காசிலேயே இருக்கு. அப்ப இந்த அகத்தியர் என்னன்னா ஆத்மா என்று அர்த்தம். ஆத்மா தான் சகலது இயக்குது. ஆனா இந்த உடம்பு என்பது இயங்கணும்னா அந்த ஆத்மா இருக்க போய் தான் அந்த உடம்பு இயங்குது. அப்படிங்கிற ஒவ்வொரு பொருளும் ஒண்ணு. ஆனா இந்த திருவண்ணாமலையில இருந்து நான் பேசும்போது 4 முகத்தை சொன்னேன். அப்ப அண்ணாமலையாரோட கதையும் சொன்னேன். ஆனா மறு மாசம் அந்த மலையில மழை சரிஞ்சிட்டு ஒரு 7 குழந்தைகள் 7 பேர் மண்ணுல மறைஞ்சிட்டாங்கும் போது பெரிய ஒரு தர்ம சங்கடம், பெரிய ஒரு தர்ம சங்கடம் தான். ஆனா அந்த தர்ம சங்கடத்தெல்லாம் மக்களுக்கு எப்படி சொன்னா புரியும்னா அது புரியாது. அண்ணாமலையை நினைத்தால் முக்தி. அண்ணாமலை யாருன்னு அறிவுதான் முக்தி. பிள்ளை யாரு? அப்புறம் ஆணை முகம் வச்ச விநாயகர் யாரு? முதல்ல குழந்தை, அந்த குழந்தையோட தலை மாற போய் தான் விநாயகர் தலை வந்தது. அப்ப பிள்ளை யாருன்னு அறிவதுதான் விஷயமே. அதாவது பிரம்மாவோட 5 முகத்துல ஒரு முகம் சிவலிங்கம், 4 முகம் தத்புருஷ அகோர வாமதேவ சித்தியாசம், 4 முகம். ஈசானம் என்பது உச்சி, அந்த உச்சி தான் சிவலிங்க வழிபாடு. அண்ணாமலையே ராமநாதா, அண்ணாமலையே ராமநாதா. அக்னி மலை, அக்னி சமுத்திரம். ஆனா அக்னி சமுத்திரத்திலிருந்து ஒரு புயல் உருவாகிச்சு, காற்று மழை அது இதுன்னு வந்து திருவண்ணாமலை வந்து மழை அப்படியே சரிஞ்சிட்டுன்னா இது ஒரு பெரிய தர்ம சங்கடம் தான். ஆனா இந்த தர்ம சங்கடத்தை எப்ப இப்படி ஆக போகுது, திருச்செந்தூர் ராஜகோபுரம் வாசல் திறங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. உண்ணாமலை உமையவளே அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிடுவேன். அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி திருவண்ணாமலையில இருந்து இதே பதிவு இது மூலமாக பண்ணியிருந்தேன். ஆனால் அதில் வந்து திருவண்ணாமலையை பற்றி 4 இதாக சொல்லியிருந்தேன். அப்போ இந்த 4 இதாக சொல்லும்போது நேர் அண்ணாமலையிலிருந்து அந்த திருவண்ணாமலையை பார்த்தா பெருமாள் வந்து பள்ளி கொண்ட மாதிரி ஒரு அவதாரம். அடி அண்ணாமலையிலிருந்து மலையை பார்த்தா விநாயகரோட தும்பிக்கை மூலமாக ஒரு அடையாளம். குபேரலிங்கத்துக்கும் சந்திரலிங்கத்துக்கும் நடுவில் பார்த்தா அந்த அண்ணாமலை வந்து 5 முகமாக, இந்த 5 முகமாக காட்சி கொடுக்கும். இது பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாயங்கிற ஒரு அர்த்தம். குபேரலிங்கத்துக்கும் ஈசான லிங்கத்துக்கும் நடுவில் அந்த மலையை பார்த்தா நந்தி ரூபத்தில், தட்சுரூபமா நந்தி ரூபத்தில். அப்போ 4 ரூபம் அந்த திருவண்ணாமலை. இந்த 4 ரூபத்துக்கு நடுவில் தான் அந்த தீபம் ஏத்துறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பின் இந்த திருவண்ணாமலை கதையில பிரம்மா படைப்பு கடவுள் நான் தான் பெரியது, மகாவிஷ்ணு வந்து காக்கும் கடவுள் நான் தான் பெரியது. அப்ப அன்னப்பறவை எடுத்து பிரம்மா வந்து ஈஸ்வரோட உச்ச பார்க்க அன்னப்பறவை எடுத்து பறந்தார்.
விஷ்ணு வந்து வராகி அவதாரம் எடுத்து ஈசனோட பாதம் பார்ப்பதற்கு வராகி அவதாரம் எடுத்தார். இதுல வந்து பிரம்மா வந்து அன்னப்பறவை எடுத்து போகும்போது தாளம்பு மேல இருந்து வந்துகிட்டு இருக்கும். இந்த தாளம்பு கிட்ட வந்து பிரம்மா கேட்பாரு, எங்க இருந்து வர்ற? நான் ஈசனோட உச்சியில இருந்து வர்றேன், நான் ஈசனோட உச்சியை பார்க்க போறேன்னு பிரம்மா சொல்லுவாரு. அப்போ வந்து தாளம்பு என்ன சொல்லும்னா, நான் பல யூகங்களா வந்துகிட்டு இருக்கிறேன், பல யூகங்களா வந்துகிட்டு இருக்கிறேன், அப்போ நீங்க போய் சேர்றதுக்கு பல யூகங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லும் போது பிரம்மா என்ன சொல்லுவாருன்னா, அப்போ ஒண்ணு செய், கீழே வந்து விஷ்ணு இருக்கிறாரு, விஷ்ணு கிட்ட வந்து நான் ஈசனோட உச்சை பார்த்துட்டேன், ஈசனோட உச்சியில இருக்கிற மலர் தான் அந்த தாளம்பூ அப்படின்னு நான் சொல்றேன், நீனும் அதே போல சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அந்த தாளம்பூவும் அந்த பிரம்மா, அதாவது அன்னப்பறவை எடுத்து போன பிரம்மா கீழே வந்து பார்க்காத ஈசனை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஜோதி பிளம்பாய் அண்ணாமலையார் காட்சி கொடுத்தாரு. பிரம்மா பொய் சொன்ன காரணத்தினால பிரம்மாக்கு ஆலயம் கிடையாது. தாளம்பூ பொய் சொன்ன காரணத்தினால தாளம்புக்கு எந்த பூஜையிலும் தாளம்பூவை பயன்படுத்தக்கூடாது, சிவன் சாபம் விட்டாருங்கிற ஒரு புராண வரலாறு தான் இந்த திருவண்ணாமலையில எல்லாரும் சொல்லுவாங்க. நித்யானந்தா பரமஹம்சர் அப்படின்னு சொல்லி அறியப்படுற அந்த சாமி கூட இதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. அவர் என்ன சொல்வாருன்னா, மகாவிஷ்ணு என்பது லட்சுமியோட சொந்தக்காரர், மகாலட்சுமி. பிரம்மா என்பது சரஸ்வதியோட துணை. அப்ப இந்த நித்யானந்த சாமிக்கு அதோட பொருள் தெரியாது. அப்ப அந்த பொருள் தெரியாது ஏன் சொல்றோம்னா, அப்ப அவர் என்ன சொல்வாருன்னா, சரணாகதியே ஈசன் அடைவது, சரணாகதியே ஈசன் அடைவது. அப்ப அறிவு என்பது சரஸ்வதியோடையது. அப்ப பிரம்மா சரஸ்வதின்னு சொல்லும் போது அப்ப அந்த நித்யானந்த சாமிக்கு அந்த சரணாகதி அடைஞ்சாதான் ஈசனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அந்த சரணாகதி யாருக்கிட்ட அடையணுங்கிறது நித்யானந்த பரமஹம்சர்னு சொல்லி உலகம் பூரா அறிகிறவரு, அவருக்கு கூட அந்த ஞானம் என்பது இல்லை. இது நித்யானந்த பரமஹம்சர் மறுத்து பேச இயலாது. பின் திருவண்ணாமலையில பிறந்தவர் தான் நித்யானந்த சாமி. அவர் உலகம் பூரா தெரிகிறார். ஆனா அவருக்கு கூட அந்த அண்ணாமலையார் கதையில இதோட முழு விளக்கத்தை சொல்ல இயலாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அன்னப்பறவை எடுத்த பிரம்மாங்கிறது யாரு? அந்த மகாவிஷ்ணு வராகி அவதாரம் எடுத்த கதை என்ன? அப்ப ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்த அண்ணாமலையார் யாரு? இதுதான் இதோட விஷயம். அப்ப சரணாகதி அடைஞ்சாலே ஈசனோட அருள், முக்தி, ஞானம் எல்லாம் கிடைக்கும்னு சொன்ன நித்யானந்தாக்கு கூட அதோட பொருள் தெரியாது. ஏன்னா பிரம்மா என்பது யாரு, காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு என்பது என்ன பொருள்னு அறிகிறதா விஷயமே. அப்ப பிரம்மா அஞ்சு முகம் உள்ள பிரம்மாவை படைச்சதே அந்த மகாவிஷ்ணு தான். மகாவிஷ்ணு தான் பிரம்மாவை படைக்கிறாரு, அஞ்சு முகம். அதுல ஒரு முகத்தை சிவன் கிள்ளிட்டாருங்கிற ஒரு புராண வரலாறு தான் மனிதருக்கு தெரியும். அந்த திருவோடு ஆக்கிட்டாப்ல, பிரம்மாவோட தலையை திருவோடு ஆக்கிட்டாப்ல, பிரம்மாக்கு அஞ்சு முகம், அது ஒரு முகத்தை சிவன் கிள்ளிட்டாரு.
இப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஆனா உண்மையிலேயே பிரம்மாங்கிறது படைப்பு கடவுள் யாரு? மகாவிஷ்ணு தான் படைக்கிறாரு அஞ்சு முகத்தை. அந்த அஞ்சு முகத்துல இருந்து உள்ளதுதான் தட்சன். தட்சனோட மகள் சதிதேவி. சதிதேவி யாரை மணந்தாள்? சதிதேவி அக்னியில் இறங்கும் போது என்ன சொல்லிட்டு இறங்குறா அப்படின்னா, மறுபிறவி எடுத்து பார்வதிங்கிற ஒரு அவதாரம் எடுத்து நான் சிவனை அடைவேன். அப்போ வந்து மகாவிஷ்ணுவோட மகன் பிரம்மா, பிரம்மாவோட மகன் தட்சன், தட்சனோட மகள் சதிதேவி. அப்ப இதுல என்ன இதுன்னு கேட்டா, அப்ப இதுல படைக்கிறவர் யாருன்னா மகாவிஷ்ணு தான் படைக்கிறார். அந்த மகாவிஷ்ணு தான் உண்மையிலே பிரம்மா. அப்போ லட்சுமி நாராயணா, லட்சுமி நாராயணான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. லட்சுமி நாராயணா. ஆனா சக்தி பெருசோ லட்சுமி பெருசோ சரஸ்வதி பெருசோன்னு வரும்போது சரஸ்வதி தான் பெருசு, கல்வி அறிவு தான் பெருசு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சரஸ்வதி தாங்க எல்லாத்தையும் வென்றுட்டா ஜெயிச்சிட்டான்னு. ஆனா இந்த சரஸ்வதியோட துணை யாரு? பிரம்மான்னு நம்ம சொல்றோம். அப்ப உண்மையிலே பிரம்மா யாரு? அந்த அஞ்சு முகத்தை படைச்சதே பிரம்மா. அந்த அஞ்சு முகத்தை படைக்கிறவரு பிரம்மா. அப்ப அந்த அஞ்சு முகத்துக்கு பேர் என்னன்னா நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அப்ப அப்பனும் மகனும் தான். அப்பன் பாற்கடல்ல பள்ளி கொண்டு அஞ்சு முகத்தை படைக்கிறாப்புல. அந்த அஞ்சு முகம் தான் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அதுல ஒரு தலைங்கிறது சிவலிங்க அடையாளம். இந்த நாலு முகம் என்பது நாலு தசை. தத்புருஷ, அகோரம், வாமதேவ, சித்தியாசம். நாலு. இந்த நாலு தலைக்கே தான் தத்புருஷம், அகோரம், வாமதேவ, சித்தியாசம். அஞ்சாவது தலை ஈசனோட தலை தான் லிங்கம். இதுதான் இதோட பொருள். அப்ப அண்ணாமலையை நினைத்தால் முக்தி. அண்ணன் யாரு? அதாவது விநாயக பெருமான் நம்ம சொல்றோம். பிள்ளை யாரு? பிள்ளையாருன்னு சொல்றோம். அப்ப பிள்ளை என்பது யாரு? விநாயகர் என்பது யாரு? பார்வதி தேவி தன் தேகத்திலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்கினார். அதுக்கு பேரு பிள்ளை. அப்ப பரம்பொருளோட இதுல அந்த குழந்தை வந்து போகக்கூடாது அப்படின்னு தடை பண்ண உடனே இந்த பரம்பொருள் வந்து தலையை கிள்ளிட்டு ஆணை முகத்தை வச்சாருங்கிற புராண வரலாறு நமக்கு சொல்லுவோம். அப்போ முதல்ல வந்தது பிள்ளை, அதுக்கப்புறம் தான் ஆணை முகம். அதுதான் நம்ம விநாயகங்கிறோம். அப்ப பிள்ளை யாரு, பிள்ளை யாருன்னு அறிவுறதுதான் விஷயம். முதல்ல பிள்ளை, பிள்ளையோட தலை தான் அந்த சிவலிங்க அடையாளம். அப்புறம் ஆணை முகம் வந்தது. அப்ப நம்ம ஆணை முகம் தான் மூத்தது மூத்ததுங்கிறோம். அப்ப பிள்ளை யாருன்னு சொல்றோம். அப்ப பிள்ளை யாருன்னு அறிவது தான் விஷயமே. அப்ப நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரத்துல நாலு தலை, தத்புருஷ, அகோர, வாமதேவ, சித்தியாசம். அப்ப இந்த ஈசானங்கிறது அஞ்சாவது முகம் தான் சிவலிங்க அடையாளம். இந்த ஒரு குழந்தையோட தலையை கிள்ளின தலை என்னன்னு கேட்டா அது சிவலிங்கம் தான்.
அப்ப நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் என்ன பொருள்னா, அண்ட சராசரத்தை இந்த நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அப்ப இந்த 5 பஞ்சாட்சர மந்திரம் என்பது ஒரு நபரை தான் எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. நமச்சிவாயனா சிவனோட மந்திரம். சரி, நா என்பது நாராயணன், மா என்பது மகாலட்சுமி, சி என்பது விநாயகி, வா என்பது சரஸ்வதி, யா என்பது முருகன். நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அப்பனும் மகனுக்குள்ள கதை தான். அதாவது அப்பனுக்கு உபதேசம் பண்ண குழந்தை, பிரணவ மந்திரம் பிரம்மாவிடம் கேட்ட குழந்தை. அப்ப உலகத்துல இந்த பிரணவ பொருள் என்பது ரெண்டு பேருக்கு தான் தெரியும், தாயும் தந்தைக்கும். அப்ப அந்த தாயும் தந்தைக்கு அறிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு குழந்தை அறிஞ்சிட்டு அந்த குழந்தை தான் உலகத்துக்கே குருநாதன். அதாவது சிவபெருமான் கேட்டதா சொல்லுவாப்புல, படைப்பு கடவுள் பிரம்மாவை நீ சிறையில அடைச்சிட்டோன்னா அந்த பிரணவ பொருள் உனக்கு தெரியுமா? அந்த பிரணவ பொருள் சொன்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா உலகத்துக்கே குருநாதன். அப்ப இந்த உலகத்துக்கே குருநாதன் என்பது என்னன்னா அப்பனுக்கு உபதேசம் பண்ணது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை, கடல் பெருங்கருணை. அப்ப இந்த கடல் பெருங்கருணை என்பது என்ன? அன்பு என்பது என்ன? அன்பே சிவம், அன்பே சிவம்னு சொல்றாங்க. அந்த சிவம் என்பது என்ன பொருள்? சிவா சிவா சிவா, ஸ்ரீ விநாயகி வா சரஸ்வதி சிவா, ஸ்ரீ விநாயகி வா சரஸ்வதி சிவா. அப்போ சரஸ்வதி நாராயண நம, சரஸ்வதி நாராயண நம, சரஸ்வதி நாராயண நம, சரஸ்வதி நாராயண நம, சரஸ்வதி நாராயண நம. அப்போ இந்த சரஸ்வதி நாராயண யாருன்னா இந்த நாராயணன் தான் உண்மையான படைப்பு கடவுள். இது அறிகிறதா முக்தி ஞானம் சித்தி புத்தி அம்மை அப்பன் துணை.